சற்றுமுன் அடுத்த இடியை இறக்கிய அண்ணாமலை, நேரம் பார்த்து சிக்கிய நேரு, உள்ளே வந்தது அமலாக்கத்துறை. அமைச்சர் நேருவின் ஊழல் தொடர்பான புகார்கள் 2 முறை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடிதம் மூலம் நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக டிஜிபிக்கு புகார் அளித்திருந்தாலும் தமிழக அரசு இந்த விஷயத்தில் மெத்தன போக்கை காட்டி வருகிறது. தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் மூன்றாவது புகாரை வெளியிட்டு அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தனது சமூக பக்கத்தில் வெளியிட்டிருப்பது, அரசு பணி வழங்க லஞ்சம் 888 கோடி ரூபாய், ஒப்பந்தங்கள் வழங்க 1020 கோடி ரூபாய் லஞ்சம், வரிசையில் மூன்றாவதாக பணியிட மாற்றம் வழங்க லஞ்சம் வாங்கிய விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த லஞ்ச ஊழல் விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி மூன்றாவது அறிக்கை தற்பொழுது தமிழக காவல்துறை தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பல ஆயிரம் கோடி லஞ்சம் அனைத்தும் திமுக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் KN நேருவின் சாதனைகள். அமலாக்கத்துறை சமர்ப்பித்துள்ள விரிவான அறிக்கைகள், புகைப்படங்கள், வாட்ஸ்அப் உரையாடல்கள், டிஜிட்டல் சாதனங்களிலிருந்து மீட்கப்பட்ட ஆவணங்கள் என திமுக ஆட்சியில் அரசு அதிகாரிகளின் பணியிட மாற்றம் மற்றும் பதவி நியமனங்களுக்காக 365 கோடி ரூபாய் லஞ்சம் வசூலிக்கப்பட்டதற்கான விரிவான ஆவணங்கள் அடங்கியுள்ளன. ஒரு பெரிய ஊழல் வலையமைப்பு இதில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பணி வழங்கும் பணியிட மாற்றத்திற்கும் அரசு அதிகாரிகள் 7 லட்சம் முதல் 1 கோடி ரூபாய் வரை லஞ்சம் கொடுக்க கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுப்பதற்கு தற்பொழுது 2 விளக்கங்களே உள்ளன. தனது தலைமையிலான ஆட்சியில் நடைபெறும் பூதாகரமான ஊழல்களை வேண்டுமென்றே கண்டுகொள்ளாமல் இருப்பது அல்லது அவரும் இந்த ஊழல்களில் முழு உடந்தையாக இருப்பது. உறுதியான ஆதாரங்கள் கையில் இருந்தும் அமைச்சர் KN Nehru மீது FIR பதிவு செய்ய தமிழக காவல்துறை உத்தரவிடாமல் இருப்பது திமுக ஆட்சியின் நிர்வாகம் எவ்வளவு சீரழிந்துள்ளது என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது என தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை இப்படி மாதத்திற்கு ஒருமுறை புகாரை கொடுக்கும் நிலையில் அரசு பணி மற்றும் பணியிட மாற்றங்களுக்கு பல நூறு கோடி ரூபாய் லஞ்சம் என அமலாக்கத்துறை அளித்துள்ள ஆதாரங்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. இத்தனை ஆதாரங்கள் இருந்தும் சம்பந்தப்பட்ட அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? இது போன்ற ஊழல் முறைகேடுகள் தமிழக நிர்வாகத்தின் மீதான நம்பிக்கையை சிதைக்கின்றன. சட்டமும் நீதியும் பாரபட்சமின்றி செயல்பட வேண்டும் என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. தேர்தலின் போது அமலாக்கத்துறை இறங்கி செந்தில் பாலாஜி போன்ற சிறையில் அடைக்கும் நிலையில்தான் திமுக பாடம் கற்றுக்கொள்ளும் என்றும் முக்கிய அமைச்சர்கள் சிக்கினால் திமுக தேர்தலில் வெற்றி பெறுவது சந்தேகம் என்றே கூறப்படுகிறது.